வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பர் மோட்டிவேஷனல் கதை மூலமா உங்க வாழ்க்கையில வெற்றி எப்படி ஈஸியா அடையிறதுன்னு பார்க்க போறோம். தலைப்பை நீங்களே பார்த்திருப்பீங்க. வெற்றி வேண்டுமா? கடினமாக உழைக்காதே, புத்திசாலித்தனமாக உழை. ஒரு காட்டுல ரெண்டு நண்பர்கள் விறகு வெட்டி அதை வித்து பொழப்பு நடத்திட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே வயசு, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வேலை செய்யறாங்க. இந்த நண்பன் முதல் நாள் ஐந்து மணி நேரம் உழைச்சான், நூறு கிலோ விறகு வெட்டினான். நல்லா போச்சுன்னு நினைச்சு அடுத்த நாள் எட்டு மணி நேரம் உழைச்சான். ஆனா வெட்ட முடிஞ்சது வெறும் தொண்ணூறு கிலோ தான். மூணாவது நாள் மறுபடியும் எட்டு மணி நேரம் உழைச்சான். ஆனா வெட்டியது எழுபத்தைந்து கிலோ மட்டும்தான். என்ன ஆச்சு? உழைக்கும் நேரம் கூட கூட அவனோட திறன், எஃபிஷியன்சி குறைஞ்சிட்டே போகுது. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறான், ஆனா பலன் குறைஞ்சிடுச்சு. அவனுக்கே புரியல, இது என் தலைவிதின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டான். ஆனா அதே நேரத்துல இன்னொரு நண்பன் முதல் நாள் எட்டு மணி நேரத்துல நூறு கிலோ வெட்டினான். இரண்டாவது நாள் பார்த்தா நூற்று பத்து கிலோ, மூணாவது நாள் நூற்று இருபது கிலோ. எப்படி நண்பா இவனால் மட்டும் நாளுக்கு நாள் அதிகமா வெட்ட முடியுது? இதை பார்த்த ஒருத்தர் போய் இரண்டாவது விறகு வெட்டியிடம் கேட்டார், என்னப்பா இது ரகசியம்? நீயும் அவனும் ஒன்னு போலத்தானே வேலை செய்றீங்க, ஆனா நீ மட்டும் எப்படி இவ்வளவு அதிகமா வெட்டுற? அதுக்கு அந்த இரண்டாவது விறகு வெட்டி சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் விறகு வெட்டும்போது தொடர்ந்து வெட்டுறதில்லை, இடையிடையே கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கிறேன். அந்த ஓய்வு நேரத்துல தான் முக்கிய வேலையே நடக்குது. என்னோட கோடாரிய கூர்மையா தீட்டுறேன். அடிக்கடி தீட்டப்பட்ட கோடாரி இருக்குல்ல, அது வேலை செய்யும்போது மரத்தை சட்டுன்னு வெட்டிடும். அதனால எனக்கு வேலை ரொம்ப ஈஸியா முடிஞ்சு போயிடுது. அதனால தான் என்னால மத்தவனை விட அதிக விறகுகளை வெட்ட முடியுது. நண்பர்களே, இந்த கதை வெறும் விறகு வெட்டியோட கதை இல்ல, இது நம்ம வாழ்க்கைக்கான பாடம். முதல் ஆள் என்ன பண்ணான்? ஓயாம தன்னோட உடல் சோர்வை கூட பார்க்காம கடினமா உழைச்சான். அவனுடைய கோடாரி, அதாவது அவனுடைய திறன் மழுங்கிப் போனதை கவனிக்கலை. அதனால நேரம் கூடினாலும் பலன் குறைஞ்சிச்சு. ஆனா இரண்டாவது ஆள் என்ன செஞ்சான்? அவன் புத்திசாலித்தனமா உழைச்சான். ஓய்வு எடுத்தான். உடல் மற்றும் மனதிற்கு சரியான ஓய்வு கொடுத்தான். கோடாரியை தீட்டினான். தன்னோட திறமையை, ஸ்கில் கூர்மைப்படுத்தினான். இந்த கோடாரியை தீட்டுதல்னா என்ன தெரியுமா? நாம படிக்கிறப்பவும் இதே விஷயம்தான் நடக்குது. சில மாணவர்கள் நாள் முழுக்க பாடப்புத்தகத்தை மட்டுமே வச்சு படிப்பாங்க. அவங்க முதல் விறகு வெட்டியைப் போல கடினமா உழைக்கிறாங்க. நல்ல மதிப்பெண்கள் வாங்கலாம். ஆனா வாழ்க்கைங்கிற பெரிய காட்டுக்குள்ள போகும்போது வெறும் பாடப்புத்தக அறிவு மட்டும் பத்தாது. ஆனா இரண்டாவது விறகு வெட்டியைப் போல புத்திசாலித்தனமா உழைக்கிறவங்க என்ன செய்வாங்க? முறைப்படுத்தப்பட்ட படிப்பு, பாடங்களை படிக்கிறப்பவே இடையிடையே ஓய்வு எடுத்துப்பாங்க. அறிவை தீட்டுதல், அந்த ஓய்வு நேரத்துல மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கிற மாதிரி பொது அறிவு புத்தகங்கள், தன்னம்பிக்கை நூல்கள், உலக நடப்புகளை பத்தின புத்தகங்கள் இதையெல்லாம் படிப்பாங்க.
பாடப்புத்தகங்கள் நம்மளை தேர்வுல ஜெயிக்க வைக்கும். ஆனா பொது அறிவும் தன்னம்பிக்கை நூல்களும் தான் நம்மள வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கும். இதுதான் உங்களுடைய கோடாரியை கூர்மையாக தீட்டுவது. நாள் முழுக்க படிச்சும் ஏன் நல்ல மார்க் வரலன்னு வருத்தப்படுறீங்களா? நீங்க உங்க கோடாரியை தீட்டவே இல்லைன்னு அர்த்தம். உங்க படிக்கும் முறையை மாத்துங்க, நினைவாற்றலை மேம்படுத்தும் நுணுக்கங்களை கத்துக்கோங்க. நண்பர்களே, இனிமேல் நீங்க செய்ய வேண்டியது இதுதான். ஒன்று, சரியான ஓய்வு எடுங்கள். மூளைக்கு புத்துணர்ச்சி கொடுங்கள். இரண்டு, அறிவை தீட்டுங்கள். பாடப்புத்தகத்தோடு சேர்த்து உங்க தன்னம்பிக்கையை வளர்க்கிற விஷயங்களை படிங்க. புதுசா ஒரு திறமையை கத்துக்கோங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட். மூன்று, புத்திசாலித்தனமா உழைங்க. உங்க நேரத்தை வீணாக்காமல் எது அதிக பலன் கொடுக்குமோ அதை செய்ய கத்துக்கோங்க. வெற்றிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் இல்ல, அது வெறும் முறைப்படுத்தப்பட்ட உழைப்பு மட்டும்தான். கடினமாக உழைக்கிறதை நிறுத்திட்டு இப்போதிலிருந்தே புத்திசாலித்தனமா உழைக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பர் மோட்டிவேஷனல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.